Hi friends, welcome to Yellow Rice cooking channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான ஃபிஷ் ஃப்ரை தாங்க. வாங்க ஏன் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மீனுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல. இதை முதல்ல க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த மீனை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மீனோட தலைப்பகுதி எல்லாமே தனியாக எடுத்துகிட்டு நடுக்கண்டத்தில் மட்டும் மசாலா போட்டுப்போம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான உப்பு, ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுருக்கேன். இது கூடவே அரை ஸ்பூன் தயிர், 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து இது எல்லாமே மீனில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் மீனில் எல்லா இடத்துலையும் படணும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு மீனை அப்படியே ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுருவோம். மசாலா எல்லாம் மீனில் ஊறட்டும். இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு மீனாக சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஹையில் இருக்கும்போது மீன் ஒரு பக்கம் வெந்தும் ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். உள்ளார வேகாது, மேலே மட்டும் நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அதனால் அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஃபிஷ் ஃப்ரைக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ ஒரு பக்கம் மீன் நல்லா வெந்தாச்சு. அதை பொறுமையாக திருப்பி விட்டுக்கோங்க. கையில் எண்ணெய் படாமல் பார்த்து பத்திரமா திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட அட்டகாசமான ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போது அந்த மீன் எல்லாத்தையும் வேறு ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மீதம் உள்ள மீனையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் என்னங்க, சர்வ் பண்ண வேண்டியது தான். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.